கிராமத்தின் நடுவில் பழைய அரசு பள்ளி ஒன்று இருந்தது. 70 வருடங்களுக்கு முன் கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தின் சுவர்கள் இடிந்தும் வகுப்பறைகள் தூசிகளால் மூடியும் இருந்தன. அந்த பள்ளிக்கு குழந்தைகள் காலை வந்தவுடனே பள்ளி முழுவதும் சத்தம், சிரிப்பு நிறைந்துவிடும். அந்த பள்ளிக்கு இரவில் மட்டும் யாருமே செல்ல மாட்டார்கள். காரணம், 12ஆம் வகுப்பு லேப் ரூமில் இருந்து கேட்கும் வினோத சத்தமும் ஒருபோதும் மூடாத கதவும் இருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன் பரீட்சை நாளில் ஒரே வகுப்பில் படித்த 3 மாணவர்கள் தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்தனர். அதன் பிறகு அந்த அறையில் பகல் நேரத்திலும் வினோத சத்தங்கள் கேட்கின்றன என ஆசிரியர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தனர். ஒரு நாள் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் சிலர் எப்படியாவது பேய் இருந்தால் இன்றைக்கு பார்த்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்தனர். அருண், ரமேஷ், சுந்தர், நந்தினி ஆகிய 4 பேரும் இரவில் பள்ளிக்கு செல்ல திட்டமிட்டனர். கையில் டார்ச் மட்டும் எடுத்துக்கிட்டு ஜன்னல் வழியே உள்ளே புகுந்தனர். முதலில் காலியிடப்பட்ட வகுப்பறைகளை பார்த்தனர். சுவற்றில் பழைய கரும்பலகையில் வருக வருக என்று வெண்கல சாக்கில் எழுதியிருந்தது. ஆனால் அவர்கள் திரும்பி பார்த்தபோது யாருமே அங்கு தென்படவில்லை. கடைசியாக அறிவியல் லேபுக்கு போயினர். கதவை மெதுவாக தள்ளியவுடன் பனிக்காற்று போல வீசியது. அங்கே உள்ள மனித உருவில் கண்ணாடி சிலைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் விழுந்து உடைந்தன. திடீரென சுவற்றில் மாயமாக 3 நிழல்கள் நின்றன. அவை அசையவே இல்லை. அருண் அதை பார்த்து பயந்து பின்னே சென்றான். ஒருவித பயத்தோடு ரமேஷ் துணிந்து, யாராவது இருக்கீங்களா, எங்களுக்கு கெடுதி செய்யாதீங்க என்று கத்தினான். அதே நேரத்தில் பின்புறத்தில் இருந்து மாணவர்களின் சிரிப்பு சத்தம் ஒலித்தது. நந்தினியின் கையை யாரோ பிடித்து இழுத்தது போல இருந்தது. அவள் கூச்சலிட்டதும் கதவு தானாக மூடப்பட்டது. அனைவரும் தப்பிக்க முயன்றார்கள். ஆனால் அந்த கதவின் மேல் இரத்தம் சிந்திய கைரேகைகள் தோன்றின. சுவற்றில் பிளவுகள் திறந்து உள்ளே எரிந்த உடலுடன் 3 பேரின் முகங்கள் தெரிந்தன. அதை பார்த்த 4 பேரும் அலறி அடித்து ஒரே மூச்சில் ஜன்னல் வழியாக வெளியே குதித்தார்கள். மறுநாள் காலையில் ஆசிரியர்கள் வந்து பார்த்தபோது அந்த லேப் ரூம் கதவின் மேல் பெரிய எழுத்தில் எழுதப்பட்டிருந்தது, எங்களை மறந்து விடாதீர்கள், 1957வது பேட்ச் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த நாள் முதல் அந்த பள்ளி இரவு முழுவதும் பூட்டப்பட்டு காவல்துறையால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இன்னும் இரவு 12 மணிக்கு பள்ளியின் அருகே செல்லுவோருக்கு மாணவர்கள் கத்தியும் சிரித்தும் விளையாடும் சத்தத்தை தெளிவாக கேட்கின்றனர் என்று சொல்லுகின்றனர். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.